அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம், அதிலிருந்து தான் நாம் முதல் நூற்றாண்டில் உண்டான எழுப்புதலை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னது கடைசி காலத்தில் உண்டாகிற உலகம் தழுவின ஒரு எழுப்புதல். இந்த எழுப்புதல் உண்டாவதற்கு என்ன செய்யணும்? இந்த எழுப்புதல் பரவுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? ரெண்டு முக்கியமான காரியங்கள். அதுதான் நான் தேவன் நம்மிடத்திலும் நம்முடைய திருச்சபையின் இடத்திலும் ஊழியர்களிடத்திலும் எதிர்பார்க்கிற காரியம். ஒன்று ஜெபம், இன்னொன்று சுவிசேஷம். ஒன்று ஜெபம், இன்னொன்று சுவிசேஷம். அதாவது சுவிசேஷத்தை அறிவிப்பது, சுவிசேஷத்தை பரவ செய்வது. இந்த ரெண்டு தான் எழுப்புதலுக்கு முக்கியமான ஒரு ஆயத்தம். வேத புஸ்தகத்திலும் நாம் அதை பார்க்கும்போது தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பாருங்க. ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் பேதுரும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். இப்போ பேதுரு யோவானு தேவாலயத்துக்கு போறாங்க, எருசலேம் தேவாலயத்துக்கு. அங்க என்ன இப்ப என்ன இது, என்ன காலை ஆராதனையா, மாலை ஆராதனையா, சண்டே பைபிள் ஸ்டடியா? பேதுரு யோவான் எதுக்கு போறீங்க இப்ப ஆலயத்துக்கு? என்ன அங்க பைபிள் ஸ்டடி நடத்துறாங்களா? இன்னைக்கு என்ன உபவாசமா? இன்னைக்கு என்ன ஏதாவது ஸ்பெஷல் ப்ரேயரா? ஒண்ணுமே இல்லை. பிறகு எதுக்கு போறீங்க? ஜெபிக்க போறோம். இன்னைக்கு உங்க சர்ச்சுக்கு வரக்கூடிய விசுவாசிகள் கேளுங்க, எதுக்கு போறேன்? இன்னைக்கு சண்டே சர்வீஸ், அதனால போறேன். சனிக்கிழமை இன்னைக்கு காத்திருப்பு கூட்டம், அதுக்காக போறேன். புதன்கிழமை இன்னைக்கு பைபிள் ஸ்டடி, அதுக்காக போறேன். அப்ப மற்ற நாள் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை சர்ச்சில் ஒன்றும் இல்லை, அதனால போறதில்லை. சர்ச்சில் ஒன்றும் இல்லை, அங்கே இயேசு இருக்கார்ல, ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் இருக்கிறார்ல, அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ இனி எழுப்புதல் காலத்தில் இது நடக்கும். திங்கக்கிழமை உங்க சர்ச்சில் ஜெப சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், செவ்வாய்க்கிழமை ஜெப சத்தம் கேட்கும், புதன்கிழமை ஜெப சத்தம் கேட்கும். ஜனங்க கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா வந்துகிட்டே இருப்பாங்க. எதுக்கு வந்தீங்கன்னா, ஐயா ஜெபம் பண்ணிட்டு போக வந்தோம். உங்களை கேட்கவே மாட்டாங்க. நீங்க சர்ச்சை மட்டும் திறந்து கொடுங்க, நாங்க ஜெபிச்சுட்டு போறோம். எழுப்புதல் வந்த பிறகு இதெல்லாம் நடக்க போகிறாரு. எல்லா சபையிலிருந்து இரவும் பகலும் ஜெபம் நடந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. உங்க சர்ச்சில் நடக்கும். உங்க சர்ச்சை விசுவாசிகளை தேவன் ஜெபிக்க தூண்டி எழுப்புவார். அதனால அவங்க கூட்டம் கூட்டமா அந்த சர்ச்சில் வந்து அவங்க எழுப்புதலுக்காக, உங்க கிராமத்துக்காக, சபைக்காக ஜெபித்து கொண்டே இருப்பாங்க. ஜெப எழுப்புதல் அது ரொம்ப அவசியம். அப்ப அந்த ஜெபம் தான் எழுப்புதலுக்கு முக்கியமான மூல காரணம். அந்த ஜெபத்தை அதிகப்படுத்த அதிகப்படுத்த தான் எழுப்புதல் பரவி கொண்டே இருக்கும். அதனால அந்த ஜெபத்தை தடுக்க தான் பிசாசு பல முயற்சிகளை செய்வான். அது மாத்திரம் அல்ல, அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல பாருங்க.
எதிர்ப்பு வந்தது, பயமுறுத்தல் வந்தது, இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று பயமுறுத்தி அனுப்புறாங்க. இந்த செய்தி கேட்ட உடனே அவங்க எல்லாம் ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு பயமுறுத்தல் வருது, எதிர்ப்பு வருதுன்னா உடனே என்ன செய்யணும்? ஜெபம், ஜெப அதிகப்படுத்தினாங்க. அவங்க எல்லாம் ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சா 31ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 4:31, அவர்கள் ஜெபம் பண்ணின போது இடம் அசைந்தது. அல்லேலூயா. இனிமே உங்க சர்ச்சில் விசுவாசிகள் ஜெபிக்கும் போது சர்ச்சு அசைய போகிறாரு, இடம் அசைய போகிறாரு. ஆமா, அந்த மாதிரி ஒரு ஜெபம் பாருங்க. அவங்க எப்படி ஜெபத்துல இருந்திருக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி ஜெப சத்தமிட்டு ஜெபிக்கிறாங்க, வைராக்கியமா ஜெபிக்கிறாங்க, இடம் அசைற மாதிரி ஜெபிக்கிறாங்க பாருங்க. அப்போஸ்தலர் 6ஆம் அதிகார 4ஆம் வசனத்துல இப்ப சபை வேகமா வளர்ந்துகிட்டே வருது, வளர்ந்துகிட்டே வருதா. இப்போ அன்னைக்கு பேதுரு யோவான்கிட்டையும் பிறவி சப்பானி எப்படி நடக்க பண்ணி நானா நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்ப வெள்ளியும் பொண்ணு என்கிட்ட இல்ல, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்னு சொல்லி அவங்க எழுப்பி விட்டாங்க, நடந்துட்டான். அதனால அவங்கள்ட்ட வெள்ளி பொண்ணு இல்ல, பணம் இல்லாதனால தான் அற்புதம் நடந்துச்சு. இப்ப நிறைய பணம் இருக்கிறதுனால அற்புதம் நடக்க மாட்டேங்குது அப்படி சொல்லுவாங்க. பேதுரு யோவான் முதல்ல போன போது அவங்க பணம் இல்லை, அவங்க காசு இல்லை. ஆனா எழுப்புதல் பரவ ஆரம்பிச்ச உடனே என்ன நினைச்சாங்க, சீக்கிரம் வருவேன்ட்டு இயேசு சொல்லிட்டு போனார்ல, அதனால நம்ம சீக்கிரமா இயேசு வந்துருவாரு, அதனால நமக்கு வீடு தேவையில்லை, சொத்து தேவையில்லை, நம்ம எல்லாம் உட்கார்ந்து கூட்டாஞ்சிருப்போம், இங்க சாப்பிட்டுக்கிட்டு கைத்தட்டி பாடிக்கிட்டே இருப்போம், இயேசு வரட்டுன்னு எல்லாத்தையும் கொண்டு போய் அவன் பார்த்து சாப்பாடு போடுங்க, நாங்க சாப்பாடு போட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கோம். அப்படிதான் இருந்தாங்க. எருசலேம் தேவாலயத்துல கூடி எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து இயேசு சீக்கிரம் வருவாருனால சீக்கிரம் வந்துருவாரு, அதனால இந்த வீடு எல்லாம் தேவையில்லைன்னு எல்லாத்தையும் வித்து கொண்டு வந்து அப்போஸ்தலர் பாதத்துல வச்சுட்டாங்க. இப்போ எக்கச்சக்கமான பணம். அப்ப அற்புதம் நடந்துச்சா இல்லையா? அப்போ பணம் காரியம் அல்ல, நீங்க பண ஆசை உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது, பணத்தை குறித்த சிந்தை உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது, பணத்தை குறித்த எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. இயேசு மட்டும்தான், எனக்கு அது முக்கியம் இல்லை, இயேசு தான். அன்றைக்கு அவ்வளவு பேர் பணத்தை கொண்டு வச்சாலும் அப்போஸ்தலர்கள் பணத்தின் மேல நாட்டம் கொள்ளவே இல்லை. அது ஒரு ஆள்கிட்ட பொறுப்பு கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு ஒழுங்கா கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. சாப்பாடு வந்துட்டாலே பிரச்சனை வந்துடும் இல்ல? அவங்க சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்ச உடனே எங்களை ஒழுங்கா கவனிக்கல அப்படின்னு ஒரு குரூப் எழுப்பிட்டாங்க. வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்போஸ்தலர்கிட்ட, பேதுருகிட்ட வந்து எங்களை ஒழுங்கா சாப்பாடு எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு கொடுக்கறாங்க, எங்களுக்கு தரலன்னு கம்ப்ளைண்ட் வருது. பேதுரு உடனே சொல்றாரு, இதெல்லாம் நாங்க பார்க்க முடியாதப்பா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு 7 பேரை நியமிச்சிருவோம். நாங்க என்ன பண்ணுவோம்னா, 4ஆம் வசனம், நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம். அல்லேலூயா சொல்லுங்க.
அப்போ பேதுரு சொல்றாரு, ஊழியர்களாகிய நாங்கள் இந்த காரியத்திலெல்லாம் தலையிட முடியாது. பங்கு வைக்கிறது, பணத்தை வச்சு செலவு பண்றது, இதெல்லாம் ஒரு 7 பேர்கிட்ட பொறுப்பு கொடுத்துருவோம். நாங்க எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த முக்கியமான வேலை ஜெபம் பண்ணி கொண்டே இருப்போம், வசனத்தை போதித்து கொண்டே இருப்போம். அதுக்கு தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீங்க? நாங்க ஜெபம் பண்ணுவதில், வசனத்தை போதிக்கிற ஊழியத்துல இடைவிடாமல் தரித்திருப்போம். அப்ப இடைவிடாம ஜெபிக்கணும், இடைவிடாம வசனத்தை போதிக்கணும். அதான் எழுப்புதல் காலத்துல தேவன் அவளை நடத்தின விதம். அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க பாருங்க, ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நாமும் அதில் தான் கவனம் செலுத்த வேண்டும். ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப கவனமா நம்முடைய நேரத்தை வேற எதுவும் கொள்ளை கொண்டு போய்விடாதபடி கவனமா இருக்கணும். இப்ப சபை வளர்ந்து நிர்வாகம் அந்த பொறுப்பெல்லாம் வரும்போது நம்முடைய நேரம், ஆண்டவர் கொடுக்கக்கூடிய நேரத்தை தான் பிசாசு கை வைக்க பார்ப்பான். இப்போ ஓகே, இன்னைக்கு என்ன எழுப்புதல் வந்து உங்களுடைய சபை வளர்ந்து பெருக ஆரம்பிச்ச உடனே நீங்க ரொம்ப பிஸி ஆயிருவீங்க. உடனே ஆபீஸு, அப்புறம் வந்து செக்ரட்டரி எல்லாம் இதெல்லாம் வந்துடும். ஆபீஸ் வந்த உடனே அவர் செயலரு, அப்புறம் வந்து நிறைய வேலை வரும். சபைன்னா அப்படிதான், ஒரு ஊழியன்னா அப்படி பெருகும்போது அப்படிதான் வரும். அது மாதிரி நான் சொன்னது பாலிங்கச்ச சர்ச்சில் அவங்க சர்ச்சுக்கு பக்கத்துல 2 13 மாடி கட்டடம் இருக்குது. 13 ஸ்டோரிஸ் பில்டிங் 2 இருக்குது. 13 மாடி கட்டடம், 13 மாடி கட்டடம் அவங்க சர்ச்சை ஒட்டி. அது என்னது தெரியுமா? அவங்க சர்ச்சு ஆபீஸ். நான் உள்ளெல்லாம் போய் பார்த்தேன். நான் எவ்வளவு எப்படி ஒரு வருஷத்துல 1 லட்சம் ஆத்தமா ரட்சிக்கப்பட்டுன்னு சொல்றீங்கன்னு கேட்டா, நான் அந்த ஆபீஸ்ல போய் அவங்ககிட்ட பேசி அவங்க ஒரு புக்கு வெளியிடுறாங்க. எவ்ரி இயர் வந்து எவ்வளவு பேர் ஞானஸ்தானம் பெற்றிருக்காங்க, சண்டே ஸ்கூல் பிள்ளைகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, யூத் எவ்வளவு இருக்கிறாங்க, எவ்வளவு மிஷினரி தாங்குகிறோம். 600 மிஷினரி சப்போர்ட் பண்றாங்க. பாலிங்க சர்ச்சில் இருந்து எத்தனை மிஷினரி? 600 மிஷினரிகள். அது அப்போ இப்ப ஆயிரக்கணக்கான மிஷினரிகள் உலகெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. மிஷினரிகளை தாங்குவது அதை அந்த புக்கு நான் எடுத்துட்டு புக்கை பிரிண்ட் பண்ணி இவ்வளவு சைஸ்ல போட்டுருங்க, அதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன் நான். எத்தனை வீட்டு ஜெபக்குழு இருக்குது, எத்தனை சண்டே ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க, எத்தனை யூத் இருக்கிறாங்க, எத்தனை பேர் ஞானஸ்நானம் பெற்றாங்க, எல்லாம் ரெக்கார்ட் பூர்வமா புக்கா பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நான் அதை வாங்கிட்டு வந்தேன். அதனால தான் நான் அவ்வளவு தெளிவா சொல்லுகிறேன். அவன்கிட்ட எல்லாம் பேசினாங்க. ஆபீஸ் எல்லாம் உள்ள போய் பார்த்தேன். சண்டே ஸ்கூல் நடக்கிற இடம், யூத் மீட்டிங் நடக்கிற இடம், அந்த ஆபீஸ், அந்த ஊழியத்துக்கு youth ministry, children's ministry, missionary ministry, அப்புறம் டிவி மினிஸ்ட்ரி, ஒவ்வொன்றுக்கும் ஆபீஸ் வச்சிருக்கெல்லாம் செய்யறதெல்லாம் நான் போய் பார்த்தேன். அவ்வளோ ஒரு பக்கா ஒரு செய்யறாங்க. இவ்வளவு இருந்தாலும் பாலிங்கச்ச வந்து ஜெபத்துக்கு தான் அதிக முதலிடம். அல்லேலூயா. ஜெபிக்கணும். குறைந்தது 3 மணி நேரம் ஜெபம் பண்ணணும்னு அதுக்கு தான் முதல் இடம் கொடுக்கிறார்.
நீங்க ஊழியம் வளர ஆரம்பிச்ச உடனே மற்ற இதுல பிஸியாக்கி விடுவான் சாத்தானே, உங்களுக்கு ரொம்ப பிஸியாக்கிடுவான். நீ வந்து இதை கவனி, அதை கவனி, சர்ச்சை வளரணும், இதை பாரு, அதை பாரு, இந்த இதெல்லாம் கவனிக்கணும்ல. அதுல பிஸி ஆக்கிட்டா ஜெப நேரத்தை குறைய ஆரம்பிச்சிட்டாலே எழுப்புதல் தடைப்பட ஆரம்பித்து விடும். அதனால எந்த காரணம் கொண்டு ஜெபத்தை மாத்திர விட்டு கொடுக்க கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதுக்குதான் முதலிடம், மற்றெல்லாம் ரெண்டாவது. அப்போ ஒரு சபை என்பது ஜெபஸ்தலம். நீங்க வந்து ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரேயர் அட்மாஸ்பியருக்கு மக்களை உற்சாகப்படுத்தினா வந்து ஜெபிக்க வருவாங்க. நீங்க அவங்கள அழைச்சா அவங்கள வருவாங்க. நீங்க வந்து வரமாட்டாங்கன்னு நம்மளே டிசைட் பண்ற இல்ல. நீங்க கூப்பிட்டு பாருங்க, உங்க சபையில திங்கக்கிழமை ஒரு 10 பேர் வந்து ஜெபிக்கணும், பேர் கொடுங்கன்னா பேர் கொடுத்துருவாங்க. நீங்க செஞ்சு பாருங்க, இப்ப செவ்வாய்க்கிழமை ஒரு 10 பேர் ஜெபிக்குவாங்க அப்படின்னா வாரம் முழுதும் உங்க சர்ச்சில் ஜெபம் நடக்கும். அந்த ஜெபிக்கிற மக்களை உங்க சபையில கர்த்தர் தந்திருக்கிறாரு. நீங்க அதை பயன்படுத்தணும், அவ்வளவுதான். நீங்க ஒரு அழைப்பு கொடுத்து பாருங்க, எத்தனை பேர் வர்றாங்க பாருங்க. தாராளமா வந்துருவாங்க ஜெபிக்க. நான் வர்றேன் பாஸ்டர், நான் வந்து ஜெபிக்கிறேன்னு சொல்லி வந்துருவாங்க. நான் பாருங்க, போபாலுக்கு போயிருந்தேன் அநேக வருஷத்துக்கு முன்னால. டெல்லிக்கு ஊழியத்து போகும்போது முதல்ல மத்திய பிரதேசம் போபால் ட்ரெயின்ல போய் இறங்கி அங்கே ஒரு பாஸ்டர், பெந்தெகோஸ்தே சபை பாஸ்டர் 3 நாள் கூட்டம் ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. போபால் பட்டணம், இந்த விஷவாயு தாக்கிச்சுல்ல அந்த பட்டணம். அங்கே போய் ஊழியம், முதல் நாள் கூட்டம். அப்போ வந்து நான், அப்பாதுரை பிரதர், என் மனைவி, அப்பாதுரை மனைவி, நாங்கள் ஒரு டீமாக போயிருக்கிறோம். ஒரு டீமாக, ஒரு 3-4 ஃபேமிலி டீமாக ஊழியம் பஞ்சாப் வரைக்குமே ஊழியம் செஞ்சோம். முதல்ல போபாலில் கூட்டம். அந்த பாஸ்டர் நல்ல கூட்டம் ஒழுங்கு பண்ணி ஹால், அப்போ ஒரு ஹாலில் தான் ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. நல்ல கூட்டம் வந்திருந்தாங்க. ஆண்டவர் நல்ல அற்புதம் செய்தார். நிறைய பேர் ஒப்பு கொடுத்தாங்க. மிராக்கிள்ஸ் நடந்து சாட்சியெல்லாம் சொன்னாங்க. அப்போ ஊழியத்துக்கு அது சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம், முதல் நாள் கூட்டமே இவ்வளவு மகிமையா இருக்குதேன்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் வாகனத்துல அந்த கூட்டிட்டு போறாங்க பாஸ்டர் எங்களை தங்குற இடத்துக்கு, சாப்பிட்டுட்டு தங்க வைக்கிறதுக்கு. அப்ப அந்த பாஸ்டர்கிட்ட நான் பேசிட்டு, இவ்வளோ ஆத்தமா வர்றாங்க, இப்படிலாம் ஜனங்கள் வந்து ஒப்பு கொடுக்கறாங்க, சாட்சியெல்லாம் சொல்றாங்களே பாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அந்த பாஸ்டர் சொன்னாங்க, பிரதர், எங்க பட்டணத்துல யார் வந்து கூட்டம் நடத்தினாலும் நிறைய ஜனங்க வர்றாங்க, இந்துக்கள்லாம் வர்றாங்க, அற்புதம் நடக்குது, சுகமாகறாங்க, சாட்சியெல்லாம் சொல்றாங்க. ஆனா சர்ச்சுக்கு வர்றதில்லை. சர்ச்சுக்கு வந்தாலும் கொஞ்ச நாள் வந்துட்டு போயிடுறாங்க. சர்ச்சுக்குள்ள ஆத்தமா நிலை நிற்பதில்லை, சபை வளர மாட்டேங்குது அப்படின்னு அந்த பாஸ்டர் சொன்னாங்க. நாங்க டிராவல்ல போகும்போது பேச்சுவாக்கில் நான் கேட்ட போது அந்த பாஸ்டர் சொன்னாங்க. அந்த வார்த்தை என்னை அதிகமாய் தொட்டாரு. ஒய் லார்ட், ஏன்? எனக்கு ஒரு கேள்வி. நான் டிராவல்ல போகும்போதே மனசுல அப்படி நினைக்கிறேன், ஏன் ஆண்டவரேன்னு மனசுல ஜெபிக்கிறேன். அப்ப அந்த ஆத்தமாக்கள் சபைக்குள்ள வராம கூட்டம் நடத்தி என்ன பிரயோஜனம்? இவ்வளவு நம்ம பிரயாசப்பட்டு பணம் செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? அப்படி ஒரு எண்ணம். அப்ப நாங்க போனோம் ஒரு பெரிய வீட்டுல, பெரிய அரண்மனை மாதிரி வீடு, பெரிய வீடு, அதுல நிறைய ரூம்ஸ், 4, 5, 6 ரூம்ஸ் இருந்தது. எல்லாரும் ஒரே வீட்டுல ஒவ்வொரு ரூம்ல தங்கி இருக்கிறோம்.
சாப்பிட்டுட்டு படுக்கைக்கெல்லாம் போயிட்டோம். விடிய காலம் ஒரு 2 மணி இருக்கும். அதிகாலை 2 மணிக்கு ஆண்டவர் வந்து என்னை எழுப்பினார். நல்லா எனக்கு ஆண்டவர் எழுப்புறது எனக்கு தெரியும். ஆண்டவர் எழுப்புறார்னா அவர் ஏதோ பேச போகிறார், ஏதோ ஒரு ஷேர் பண்ண போகிறார்னு எனக்கு தெரியும். எல்லா நாளும் அப்படி நடக்காது, சில டைம்களில் நான் அதை பார்த்துருக்கிறேன். அப்போ சாதாரணமாய் உள்ள காரியத்திற்கும் ஆண்டவர் எழுப்புவதற்கு வித்தியாசம் எனக்கு தெரியும். என் ஆவியில டக்குன்னு விளங்கும். அன்னைக்கு கர்த்தர் என்னை எழுப்பின உடனே எனக்கு தெரிஞ்சு டயர்டா தூங்கினேன். நான் எழுப்பினோடனே இந்த டயர்டெல்லாம் போயிட்டு என்ன ஆண்டவர் ஏதோ பேச விரும்புகிறார். நான் பார்க்கிறேன், ரூம்ல மனைவி தூங்கி கொண்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு ரூம்ல ஒவ்வொருத்தர தூங்குறாங்க. எங்க போய் ஜெபிக்கிறது, ஆண்டவர்கிட்ட பேசுறதுன்னு சொல்லி பார்த்து அந்த ஹால், மத்திய ஹாலில் யாருமே இல்லை, எல்லாம் ரூம்ல இருக்கிறாங்க. நான் ரூமை விட்டு வெளியே வந்து அந்த ஹாலில் முழங்கால் போட்டேன். முழங்கால் போட்டு, ஏன் ஆண்டவரே ஏன் என்னை எழுப்புனீங்க, என்ன விஷயம், என்ன காரியம், எனக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். இது வந்து என்னுடைய அனுபவம். இது மாதிரி பல சமயங்கள் பல காரியத்துல நான் இப்படி கேட்டுதான் தேவ ஆலோசனை பெற்றுக்கொண்டேன். அப்ப நான் இப்படி கேட்கிற ஆண்டவர்கிட்ட, என்ன எதுக்காக என்னை எழுப்புனீங்க, என்கிட்ட என்ன பேச விரும்புறீங்க, ஏதோ சொல்ல விரும்புறது எனக்கு ஆவியில தெரியுது, என்ன காரியம் ஆண்டவரே அப்படின்னு காத்திருந்த போது ஆண்டவர் என்னை கேட்கிறாரு, இந்த பட்டணத்துல கூட்டம் நடத்தும் போது நிறைய பேர் வர்றாங்க, அற்புதம் நடக்குது, ரட்சிக்கப்படுறாங்க. ஆனா சர்ச்சுக்குள்ள வந்து நிக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் பின்வாங்கி போயிடுறாங்க, அடுத்த கூட்டத்துக்கு வர்றாங்க. அதை பற்றி ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனல்ல. நான் ஜெபம் கூட பண்ணல, இருதயத்துல எனக்கு அந்த கேள்வி டிராவல்ல வரும்போது அந்த பாஸ்டர் சொன்னதை வச்சு என் உள்ளத்துல அந்த கேள்வி. அப்போ ஆமா ஆண்டவரே, நான் அப்படி ஒரு கேள்வி என் உள்ளத்துல வந்துச்சு, நான் அதுக்கு பதில் சொல்ல வந்திருக்கிறேன். எவ்வளவு அற்புதமான ஆண்டவர் பாருங்க. நான் மனசுல நினைக்கிறேன், அதிகாலையில எழுப்பி என்னை உட்கார வச்சு, நீ இப்படித்தானே மனசுல கேள்வி கேட்ட, அதுக்கு என்ன காரணம்னு சொல்றேன். அப்ப என்ன காரணம் ஆண்டவரே அப்படின்னு நான் பார்க்கும்போது ஆண்டவர் சொன்னார், ஒரு ஆத்மாவுக்குள்ளே நான் உருவாகணும், இயேசுவாகிய நான் உருவாகணுமானா கர்ப்ப வேதனையின் ஜெபம் அவசியம். பவுல், நான் கிறிஸ்துவனுடைய உள்ளத்திலே உருவாகும்படி கர்ப்ப வேதனைப்படுகிறேன் அப்படின்னு பைபிள் எழுதுறார். குழந்தை பிறக்கன்னா கர்ப்ப வேதனை வேணும். ஆனா இங்க கூட்டம் நடத்துறவங்க ஆண்டவரே நிறைய கூட்டம் வரணும்னு ஜெபிக்கிறாங்க, கூட்டம் வருது. அற்புதம் நடக்கணும்னு ஜெபிக்கிறாங்க, அற்புதம் நடக்குது. ஜனங்க சாட்சியெல்லாம் சொல்லணும்னு ஜெபிக்கிறாங்க, சாட்சி சொல்றாங்க. ஆனா அந்த ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு உம்முடைய சர்ச்சுக்குள்ள வளர்ந்து உம்முடைய வருகையில காணப்படணுமே என்ற அந்த ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்க ஆள் இல்லை.
விளங்குதா? நம்ம என்ன ஜெபிக்கிறோம்? நிறைய ஆத்துமாக்கள் கூட்டத்துக்கு வரணும், ஆண்டவர் வர வைக்கிறார். ஆண்டவர் அற்புத அடையாளம் நடக்கணும், அற்புதம் நடக்கிறது. சாட்சியெல்லாம் எழும்பணும், எழும்பது. ஆனா அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்பட்டு உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படணும், உம்முடைய வருகையில காணப்படணும். அந்த ஆத்மாவுடைய பேர் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்படணும், அவனுடைய உள்ளத்துல நீர் உருவாகணும் அப்படின்ற ஒரு ஜெபமும் ஏக்க பெருமூச்சும் ஆத்ம பாரத்தின் ஜெபமும் இல்லை. அதான் ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அப்ப எங்க மிஸ் பண்றோம் பாருங்க. அது ஆண்டவர் சொன்னார். எனக்கு உடனே ரொம்ப பாரம் ஆயிட்டு. நான் உடனே ஆண்டவரே, நான் இந்த பட்டணத்துக்காக ஜெபிக்கிறேன், நான் இந்த பட்டணத்துக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. கண்ணில் கண்ணீரோடு அழுது ஆண்டவர் சொல்லு, அவ்வளவுதான் போயிட்டார் ஆண்டவர். அந்த நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு ஆண்டவர் போயிட்டார். நான் உடனே நான் ஜெபிக்கிற ஆண்டவரேன்னு அழுது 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 ஜெபம் பண்ணேன். ரொம்ப நேரம் கண்ணீரோட, இவ்வளோ ஆத்தமா இருக்குது, இந்த ஆத்தமாலாம் இழந்துடக்கூடாது, இந்த ஆத்தமாக்கள் வசனத்தை கேட்கிறாங்க, இவங்கெல்லாம் போயிடக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி அழுது அழுது நான் ஜெபிக்கிறேன். அப்ப ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணினேன். அடுத்த நாள் கூட்டத்துல நிறைய இந்துக்கள் வந்திருந்தாங்க. நான் சொன்ன முதல்ல கிறிஸ்தவங்க எல்லாம் கை வைத்துங்க என்ன, நிறைய வைத்தாங்க. ரட்சிக்கப்பட்டவங்களாம் கை வைத்துங்க, நிறைய வைத்தனாங்க. நீங்க ஒரு தீர்மானம் பண்ணணும், தினம் இந்த பட்டணத்தில் இருக்கிற மக்கள் ரட்சிக்கப்பட 10 நிமிடம் ஜெபிக்கணும். எத்தனை பேர் ஒப்பு கொடுப்பீங்கன்னு நிறைய பேர் எழும்பிட்டாங்க. நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன். அப்பவே ஒரு 10 நிமிடம் ஜெபம் நடத்தினான். எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, இந்த பட்டணத்தின் ஆத்மா ரட்சிக்கப்படணும், ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் இனிமே அப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி ஜெபிக்க ஒப்பு கொடுத்தாங்க. அடுத்த 2 நாள் அப்படி ஜெபம் நடத்திட்டு கூட்டம் நடத்தணும். அப்புறம் நாங்கள் அங்கிருந்து டெல்லிக்கு போய்விட்டோம். சில வருடங்கள் கழிந்தது. 84, 85 நடந்தது. 86ஆம் வருஷம் ஆம்ஸ்டர்டாம்ல டாக்டர் பில்லி கிரகாம் வந்து எவாஞ்சலிஸ்டுகளுக்காக ஒரு மீட்டிங் வச்சிருந்தார். உலகம் முழுதும் ஒரு 10,000 பேர் வந்திருந்தாங்க. நாங்க போனப்போ அந்த பாஸ்டர் பார்த்தேன். நான் போபால்ல இருந்து பாஸ்டர் அங்கதான் சந்திச்சேன் 2 வருஷம் கழிச்சு. அவனை பார்த்தோன்ன சந்தோஷம், பாஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். நான் கேட்டேன், இப்போ உங்க சபை எப்படி இருக்கு? போபால் பட்டணத்துல சபைகள் எப்படி இருக்கு? நீங்க அண்ணா அந்த பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், நீங்க ஜெபம் வைங்க, பட்டணத்துக்காக ஜெபிங்க, உபவாச ஜெபம் வைங்க எல்லாம் சொல்லிட்டு. நீங்க சொன்ன மாதிரி விசுவாசிகள் ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. நாங்களும் சபையில ஜெபிக்க ஆரம்பிச்சோம். அதுக்கு பிறகு இன்றைக்கு எங்க பட்டணத்துல சபைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய ஆத்மாக்கள் சபையில சேர்க்கப்படுற ரொம்ப சந்தோஷமா இந்த பாஸ்டர் சொன்னாங்க. அப்போ தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன?
ஒரு ஆத்துமாவுக்காக உங்களுடைய கண்ணீர் சிந்தப்படணும். ஒரு ஆத்துமாவுக்காக ஒரு கர்ப்ப வேதனை உங்களுக்குள்ள உண்டாகணும். இவங்களுக்குள்ள இயேசு உருவாகணுமே, இவங்க இந்த ஆத்துமாக்குள்ள இயேசு உருவாகணுமே, இந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு இயேசுக்குள்ள வரணுமே, இந்த குடும்பமே ரட்சிக்கப்பட்டு வரணுமே. அந்த ஏக்கம், அந்த பாரம், அந்த கண்ணீர். பவுல் சொல்லுகிறார், நான் கண்ணீரோடு உங்கள் மத்தியில ஊழியம் செய்தேன், மிகுந்த கண்ணீரோடு ஊழியம் செய்தேன் என்று அவர் எழுதுகிறார். அது மாதிரி ஒரு கண்ணீரோட பாரத்தோட ஆத்துமாக்களுக்காக ஜெபம் செய்வது. உங்க கிராமத்தின் மக்களுக்காக உங்களுடைய கண்ணீர். ஆண்டவரே, இந்த கிராமத்துக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகுது, ஆனா இன்னும் இந்த குடும்பங்கள் இந்த மாதிரி விக்கிரக ஆராதனையில் இருக்கிறாங்க, அறியாமையில் இருக்கிறாங்க, எங்க தெருவில் இருக்கிறவங்க, அவங்களுக்காக வடிக்கிற கண்ணீர். நீங்க கண்ணீர் வடித்து பாரம் கொண்டு ஜெபிக்க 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 அந்த ஆத்துமாக்களை தேவன் கொண்டு வருவார். அப்போ தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், இன்னைக்கு அப்போஸ்தலர்கள் கண்ணீரோட ஜெபம் பண்ணினாங்க. அவங்க வந்து ஆவில நிரம்பி ரெண்டு விதமான ஜெபம், மன்றாட்டு ஜெபம், போராட்ட ஜெபம். நல்லா கவனித்தேன். ஒன்று இன்டர்செஷரி பிரேயர், இன்னொன்று வார்ஃபேர் பிரேயர். ரெண்டு விதமான ஜெபம். அதுல ஒரு ஜெபம் தான் மன்றாட்டு ஜெபம். தேவனிடத்தில் ஆத்துமாக்களுக்காக மன்றாடுவது. இதுதான் தென்கொரியாவிலே பார்த்தவங்க அழுது அழுது ஜெபிக்கிறாங்க, அப்படியே கண்ணுல கண்ணீர் வடியுது, அப்படி ஜெபிக்கிறாங்க. அந்த மன்றாட்டு ஜெபம் ஒரு கர்ப்ப வேதனை. பவுல் சொல்றார் பாருங்க, ஆத்துமாக்களுக்காக கர்ப்ப வேதனையின் ஜெபம். அப்ப அதுதான் ஒரு எழுப்புதலுக்கு ரொம்ப அவசியம். நம்முடைய கண்ணீர் அவசியம். உங்க கிராமம் ரட்சிக்கப்படணும், உங்களுடைய பட்டணம் ரட்சிக்கப்படணும், உங்களுடைய சபை வளர்ந்து பெருகணுமானா உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய ஏக்க பெருமூச்சு, உங்களுடைய உள்ளத்துல இந்த புறப்படுகிற அந்த பாரமுள்ள ஜெபம் அவசியம். பாருங்க, அமெரிக்காவில் பென்சகோலா பட்டணத்தில் ஒரு எழுப்புதல் வந்தது. பென்சகோலா ரிவைவல் 1995 அந்த எழுப்புதல் வந்தது. அதை குறித்து நான் அறிந்த போது என்ன நடந்தது, எங்களுடைய இயேசுடைய ஊழியத்திற்கு ஒரு சகோதரர் பொறுப்பா இருக்கிறார் அமெரிக்காவில். அவர் நேர்ல போய் பார்த்திருக்கிறார். சாம் ஜெபத்துரை அண்ணன் டைரக்டா அவர் தான் கூட்டிட்டு போனது. சாம் ஜெபத்துரை அண்ணனை நான் இந்த எழுப்புதலை பார்க்கணும்னு சொன்ன போது நான் கேட்டேன் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி. அங்க ஒரு Assemblies of God church, Pensacola பட்டணத்தில் அசம்பிளிஸ் ஆஃப் காட் சர்ச், 3000 பேர் உட்காரக்கூடிய பெரிய சர்ச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க 10 பேர் ஒரு 100 ஆத்மா வந்துட்டா திருப்தியா உட்கார்ந்துடுறோம், இது போதும். 200 ஆத்மா வந்துட்டா போதும், நமக்கு காணிக்க வருது, தசமா கொடுக்கறாங்க, சஃபிஷியன்ட், இதை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணா போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு உலகத்துல 3000 பேர் இருக்கிற அசம்பிளிஸ் ஆஃப் காட் சர்ச்சில் அந்த பாஸ்டர் போட்டாங்க. அவர் இந்த பட்டணத்துக்கு வந்த உடனே பெரிய church, Assemblies of God church, எல்லாரும் தசம்பாங்க கொடுக்கறவங்க, பெரிய 3000 பேர் இருக்கிறாங்க, இதுக்கு மேல என்ன ஆறா நடத்திட்டு போய்கிட்டே இருக்கலாம்னா அவருக்கு திருப்தியே இல்லை.
அவருடைய உள்ளத்துல சந்தோஷமே வரல. அவர் இந்த பட்டணத்தில் இத்தனை லட்சம் ஆத்தமா இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் குடிக்காரங்க, எவ்வளவு பேர் கொலைக்காரங்க, எவ்வளவு பேர் விபச்சாரக்காரங்க, கற்பழிக்கிறவங்க, ரவுடிங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கிறாங்க, துன்மார்க்க சிட்டில நிறைஞ்சிருக்குது. இவ்வளவு பெரிய சபை இருந்து இந்த பட்டணம் இப்படி இருக்குது, அப்ப என்ன பிரயோஜனம்? இந்த சபைதான வெளிச்சம், நாங்க வெளிச்சமா இருந்தா ஏன் இந்த பட்டணத்துல இருள் இருக்கணும்? அப்ப நாங்க சரியில்லை தானே. அவருக்குள்ள ஒரு ஏக்கம், எழுப்புதல் வரணும், எங்க பட்டணத்துல எழுப்புதல் வரணும், பென்சகோலாவில் எழுப்புதல் வரணும்னு சொல்லி அவர் என்ன பண்ணார் தெரியுமா? டெய்லி ராத்திரி நடுராத்திரி 12 மணிக்கு சர்ச்சுக்கு போவாராம். 12 மணிக்கு சர்ச்சுக்கு போவாராம். ஜான் பேட்ரிக், அவருடைய பெயர் ரெவரண்ட் ஜான் பேட்ரிக், அந்த பாஸ்டருடைய பெயர். ராத்திரி 12 மணிக்கு சர்ச்சை திறந்து உள்ள போய் ஆல்டருக்கு முன்னால முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி பெருமூச்சு விட்டு அழுவாராம். 12 மணியிலிருந்து 3 மணி வரை ஜெபம் செய்வாராம். ஒரே ஒரு ஜெபம், எழுப்புதல், எழுப்புதல். எங்க பட்டணத்தை பாருங்க ஆண்டவரே, பென்சகோலா பட்டணத்துல எவ்வளவு துன்மார்க்கம் பெருகிட்டு இவ்வளோ ஆத்தமா இருக்கிறாங்க ஆண்டவரே, எனக்கு இதுல திருப்தியே இல்லை. இந்த 3000 ஆத்தமா ஆராதனை எனக்கு திருப்தியே இல்லை, எழுப்புதல் வரணும் ஆண்டவரேன்னு ஏங்கி ஏங்கி ஜெபம் செய்வாராம். அப்படி ஜெபித்து கொண்டே இருந்தார். சில மாதங்கள் கடந்தது. அப்பொழுது ஒரு டீக்கன், சபையில் இருக்கிற டீக்கன் எப்படியோ சபைக்கு தெரிஞ்சிட்டு பாஸ்டர் நடுராத்திரில வந்து சபையில ஜெபிக்கிறார்னு ஒரு எல்டர் வந்து கேட்டாராம், பாஸ்டர் நீங்க நடுராத்திரில வந்து ஜெபிக்கிறீங்களா? ஆமா. அவன் கேட்டவன் அவர் சபையில அனௌன்ஸ் பண்ணவே இல்லை, அவரா ஜெபிக்கிறார். அவருக்குள்ள அந்த பாரம், அந்த எழுப்புதலுக்கு ஒரு அக்னி பற்றி எரிந்ததுனால அவர் சொன்னார், நான் நடுராத்திரில வந்து ஜெபிக்கிறேன்னு சொன்ன உடனே, பாஸ்டர் நானும் வரட்டுமா, நானும் இந்த பட்டணத்துக்காக ஜெபிக்கிறேன்னு சொன்னோன்னே சரி வாங்கனார். இந்த ஒரு பாஸ்டரும் ஒரு சர்ச் எல்டர் 2 பேரும் முழங்கால் படிட்டு ஜெபித்தாங்க. 3.5 வருடங்கள் ஜெபிச்சிருக்கிறாங்க. 3.5 வருடங்கள் விடாம ஜெபிச்சிருக்காங்க. எழுப்புதலை பார்க்கணும், இந்த பட்டணம் மாறணும், ஆண்டவரே ஆவியை ஊற்றுங்கன்னு சொல்லி. அப்பொழுது 1995 ஒரு செப்டம்பர் மாதம் அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது அவருடைய நண்பர் ஒரு எவாஞ்சலிஸ்ட், அவர் வந்து தென் அமெரிக்காவில் எழுப்புதலை பார்த்துட்டு திரும்புகிறார். வந்தபோது ஏர்போர்ட்ல இருந்து ஃபோன் பண்ணி இருக்கிறார். எப்படி இருக்க ஃப்ரெண்டு 2 பேர், இவர் எவாஞ்சலிஸ்ட், அவர் பாஸ்டர். அப்போ வந்து ஃபோன் பண்ண உடனே எங்கடா இருக்கிற அப்படின்னு கேட்டா, உங்க ஊர் ஏர்போர்ட்ல இருக்கிறேன், எனக்கு வந்து அடுத்த ஃப்ளைட் பிடிக்க காத்திருக்கிற அப்படின்னு உடனே, என் ஊருக்கு வந்துட்டு என்னை வந்து பார்க்காம போறல்ல அப்படின்னு கேட்டா, இல்லடா நான் இந்த மாதிரி ஒரு 70 சவுத் அமெரிக்கா போயிட்டு வந்தேன்னு உடனே, இல்லை இன்னைக்கு சண்டே சர்வீஸ் ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு உடனே, சரி நான் பிறகு போகிறேன் சொல்லி கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டார். 2 பேரும் ஆராதனைக்கு வர்றாங்க. சர்ச்சு ஃபுல். அன்னைக்கு ஃபாதர்ஸ் டே. ஃபாதர்ஸ் டேன்னு அமெரிக்காவில் ரொம்ப பிரபலமாக ஆராதனைகளை கொண்டாடுவாங்க.
அப்போ இவர் ஆராதனை நடத்தினார், அந்த எவாஞ்சலிஸ்ட் பிரசங்கம் பண்ணினார். பிரசங்கம் பண்ணி கடைசியில ரெண்டு பேரும் ஜெபிக்கிறாங்க. ஆவியானவர் ஊற்றப்பட்டார். சபையில ஊற்றப்பட்ட உடனே எல்லாரும் அப்படியே முகங்குப்புற விழுந்து ஜெபிக்கிறாங்க, அழுகிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. சிலர் பாவரிக்க பண்றாங்க. சின்ன பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவங்க எல்லாம் முழங்கால விழுந்து கிடந்து முகங்குப்புற விழுந்து கிடந்து ஜெபிக்கிறாங்க. அப்படியே ஆவியானவர் ஊற்றப்பட ஊற்றப்பட சர்ச்சை முழுவதில் ஒரு அசைவு. அப்ப இவங்களால ஜெபத்தை நிறுத்த முடியல. இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க, ஏதோ ஆவியானவர் செய்கிறார் என்று அமைதியா இருந்தா காலையில ஆரம்பித்த ஆராதனை மாலை வரைக்கும் முடியல, ஜெபத்தை நிறுத்த முடியல. ஜனங்க அழுது அழுது ஜெபிக்கிறாங்க, மனம் திரும்புறாங்க, பாவரிக்க பண்றாங்க. எனக்கு பரிசுத்தம் வேணும் ஆண்டவரே, என் வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லையே அழுகிறாங்க. பெரியவங்க அழுகிறாங்க, சிறு பிள்ளைகள் அழுகிறாங்க. அந்த பென்சகோலால நடந்த காரியம் சபையில நடந்தது. மாலை நேரம் ஆயிற்று. அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப இந்த ரெண்டு பேரும் பேசினாங்க, இது ஆவியானுடைய டைம், ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்டார், எழுப்புதலுக்கா நீ ஜெபிச்சல்ல, உன் ஜெபத்தை கேட்டார். அப்ப என்ன பண்ணலாம்? நாளைக்கும் கூட்டம் வைக்கலாம். அவன் சொன்னாங்க, எல்லாரும் அமைதல் படுத்தி ஆசுவாசப்படுத்தி உட்கார வைத்து, ஆண்டவர் ஏதோ ஒண்ணு செய்யறார் நம்ம சபையில, அதனால நாளைக்கு நம்ம கூட்டம், நாளைக்கு மாலை திங்கட்கிழமை வரக்கூடிய வரலான்னா church full, Monday full church அவ்வளவு நிரம்பி விட்டது. மறுபடி ஆவியானவர் பொழிந்தருளப்படுகிறார். பயங்கர ஒரு அசைவு. இப்போ கேள்விப்பட்டு பட்டணத்தில் மக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. இப்போ காலையில ஒரு ஆராதனை, மாலையில ஒரு ஆராதனை. காலையில 10 மணில இருந்து 1 மணி வரைக்கும், மாலை 6ல இருந்து 9 மணி வரைக்கும் 2 கூட்டங்கள். ஜனங்க கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சாங்க. எழுப்புதல் பரவ ஆரம்பித்தது சிட்டி முழுவதிலும். அந்த எழுப்புதல் செய்தி அமெரிக்கா முழுவதும் பரவி அமெரிக்கா முழுவதும் இருந்து ஜனங்கள் வர ஆரம்பிச்சாங்க. மாலையில 6 மணிக்கு ஆராதனைக்கு காலையில போய் சர்ச்சுக்கு முன்னால கியூல நிக்கணும். 5 மணிக்கு டோர் திறப்பாங்க, 1 மணி நேரத்துக்கு முன்னால் தான் கதவை திறப்பாங்க. உள்ள போய் சர்ச்சு நிரம்பினோடனே கதவை மூடிடுவாங்க, அவ்வளவுதான். அப்போ மறுபடியும் அடுத்த நாள் காலை. அப்ப என்ன பண்ணுவாங்க, 6 மணிக்கு சர்ச்சுக்குள்ள போன உடனே கதவு மூடின உடனே இவங்க யாரும் வீட்டுக்கு திரும்பி போக மாட்டாங்க. அடுத்த நாள் காலை ஆராதனைக்காக ராத்திரி எல்லாம் கியூல நிப்பாங்களா சர்ச்சுக்கு முன்னால. சாம் ஜோத்ரன்னு நேர்ல பார்த்து அவங்க நானே போய் மணிக்கணக்கா கியூல நின்றேன் சர்ச்சுக்குள்ள போறதற்கு. கிட்டத்தட்ட 10 மணி நேரம் கியூல நின்று, கியூலே நின்று அங்கங்க சாப்பாடு கிடைக்கும், அந்த விற்பாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே சர்ச்சுக்குள்ள போனோம் அப்படின்னு இப்ப சாம் ஜபத்துரை அண்ணன் சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு எழுப்புதல் பாருங்க, ஒரு சர்ச்சுக்குள்ள போறதற்கு. அந்த மாதிரி 2.5 வருடங்கள் அந்த எழுப்புதல் நீடித்தாரு. 2.5 வருஷத்துல 18 லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. 18 லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க.
அந்த நாட்கள்ல போலீஸ் ரெக்கார்டு, போலீஸ்ல no crime in the city. அந்த சிட்டி மறுரூபமாக்கப்பட்டு விட்டாரு. குடிகார ரட்சிக்கப்பட்டான், கொலைகார ரட்சிக்கப்பட்டான், ரவுடிகள் ரட்சிக்கப்பட்டான், விபச்சார பெண்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. சிட்டியே மறுரூபமாக்கி விட்டாரு. அதான் எழுப்புதல், அதான் எழுப்புதல். நீங்க இருக்கிற பட்டணம், நீங்க இருக்கிற கிராமமே மறுரூபமாக்கி விடும். அப்ப உங்க சபையில அந்த எழுப்புதல் வரணுன்ற தாகமும் ஆத்திரமும் உங்களுக்குள்ள இருக்கணும். சாதாரண ஒரு ஆறாம் நடத்தினா, ஒரு சபை நடத்தினா இல்ல. உங்களை தேவன் தெரிந்து கொண்டது உங்களுடைய பட்டணத்தை அசைப்பதற்கு, உங்களுடைய மாவட்டத்தை ஆண்டவருக்கு சொந்தமாக்க, உங்க தாலுகாவை ஆண்டவருக்கு சொந்தமாக்க, உங்க பஞ்சாயத்தை ஆண்டவருக்கு சொந்தமாக்க. நீங்க கிராமத்துல இருந்து அந்த பஞ்சாயத்தை உங்களுடைய ஆளுகைக்குள்ள வரணும். அந்த பஞ்சாயத்தை உங்களுடைய சபைக்குள்ள வரணும். அந்த தரிசனத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். அந்த எழுப்புதலுக்கான ஆத்திரமும் பாரம் உங்களுக்குள்ள வரணும். ஆண்டவரே, அந்த மாதிரி பாரத்தை எனக்கு தாங்க, எனக்கு தாங்க, எனக்கு தாங்க. நீங்க அப்படி ஜெபிச்சா அவங்க சபையில மாபெரும் எழுப்புதல் வரும்.